பிரதமர் கூட யார் யார் அமைச்சர் அப்படின்றது இந்த நொடி வரலும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இன்னமும் பேச்சுவார்த்தை இழுபறி போயிட்டு இருக்கு. அப்ப இது என்ன காட்டுதுன்னா, it is not a cake walk. அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கு மோடி சர்க்காரு, இது வந்து பிஜேபி ஆட்சி அப்படின்ற அந்த ஒரு தோரணையிலிருந்து இன்னைக்கு நிறைய தடுமாறல்கள் இருக்கு. அப்போ இந்த மூணு அதான் இந்த தேர்தல் வந்து பாஜகவோட சரிவே கிடையாது.
அப்ப இந்த தேர்தல் வந்து பாஜகவோட சரிவை முடிவு செய்திருக்குது.
பாஜகவும் ஆட்டலாம். முதல்ல சண்டைக்கு போவாங்க, சண்டைக்கு போய் வீழ்த்த முடியும்னா அடிப்பாங்க, வீழ்த்த முடியாதுன்னா காலில் விழுறது. அதுதான்.
அரசியலமைப்பு சட்டத்தை தலைவணங்கி வணக்க சொன்னார்ல மோடி நேத்து, பாத்தீங்களா?
ஆமா பார்த்தேன். அது ஏன் அப்படின்னா, இப்போ என்ன தகவல்னா, சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனா வந்து கூட்டணிக்கு தயார், அவர்கள் வந்து பிஜேபியோட சேர தயார், ஃபட்னாவிஸ் கூட நான் துணை முதல்வர் கூட ராஜினாமா பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் வருது. இந்த செய்தி வந்த அடுத்த நொடி இது ரெசார்ட் பாலிடிக்ஸ் அல்ல.
இல்ல இப்ப இல்ல கடந்த காலத்துல பிஜேபி செய்த மாதிரி
அதே தான் கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. பிஜேபி மற்றவர்களுக்கு என்ன பண்ணாங்களோ, கிவிங் their own medicine.
எதிரணியில் இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் செய்கிறார் ஸ்டாலின்.
சரி, எதிரணியிலிருந்து இருக்கிறாங்க, கொடுக்கறது யாரு?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம்
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக மூன்றாவது முறை பதவியேற்பார் அப்படின்ற செய்தி உறுதியாகி இருக்கிறது. நேற்று பார்லிமெண்ட்ல வந்து வெற்றி பெற்ற எம்பிக்கள்லாம் கூடினாங்க. அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே பேசியிருந்தாங்க. ஆட்சி அமைக்க தனிப்பெரும்பான்மை பாஜகவுக்கு இல்லை அப்படின்றது தான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு மைய புள்ளியாக அமைஞ்சிருக்கு. ஆனால் கூட்டணி கட்சி தலைவர்கள் மோடியை புகழ்வதும் பாஜகவோட உறுதுணையோடு இருப்போம் அப்படின்றத வெளிப்படுத்தின விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
மறைந்த நடிகர் திரு எஸ்.எஸ். சந்திரன் அவர்கள் வந்து திருமண கூட்டம்லாம் போடுவாங்க அப்போல்லாம் தேர்தல் நேரத்தில். அவர் நிறைய திருமண கூட்டங்கள் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், இந்த எதிர்க்கிறவனை கூட நம்பலாம், ஆனால் பாராட்டுறவனுங்களாம் நம்பவே கூடாது, எப்போ வேணால் காலை வாரி விட்டுருவாங்க. நான் வந்து 2-3 கட்சி மாறி மாறி வந்தேன். எல்லா 2 கட்சியில் இருந்தப்போ எனக்கு வந்து நான் சம்பாரித்து நிறைய சேர்த்து வச்சுருந்தேன், பங்களா 2-3 பங்களா. ஒவ்வொரு கட்சி மாறினப்போ எனக்கு ஒரு ஒரு பங்களாவாக போயிடுச்சு, தேர்தல் நின்று தோற்று போய் தோற்று போய். அதனால் உங்களை யாருன்னா அரசியல் ரீதியாக எதிர்த்தாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் நம்பலாம், யார் உங்களை அதிகமாக பாராட்டி பேசுகிறாங்களோ அவங்கள அரசியலில் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுவார்.
சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரோட ஆதரவு பாஜகவுக்கு தேவை. அதே சமயம் ஆந்திராவுக்கு தனி அந்தஸ்து வேணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கோரிக்கை சந்திரபாபு நாயுடு கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது பாஜகவோட ஆதரவும் சந்திரபாபு நாயுடுக்கு வேணும். அப்போ இரண்டு பேருக்கும் வந்து ஒரு நிர்பந்தம் இருக்கு. அந்த அந்த உறவு வந்து இருக்குல்ல.
அதாவதுங்க, இப்போ இவருக்குனால இவருக்கு லாபம், இவரால் அவருக்கு லாபம்ன்ற மாதிரி அதை பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த இவர்கள் அடிப்படையில் எல்லாமே அரசியல்வாதிகள். கேபினெட்டில் போனால் மந்திரி சபை கிடைக்கும், மந்திரி சபை மூலமாக டெண்டர் கிடைக்கும், டெண்டர் மூலமாக வருமானம் வரும், ஸ்டேட்டுக்கும் வரும், கட்சிக்கும் வரும்ன்றது குறைந்தபட்ச புரிதல் அதெல்லாம் இருக்கும். நான் வந்து இந்த கூட்டணி வந்து கவர்ந்து விடும், இது ரொம்ப நாள் நீடி அப்படியெல்லாம் நான் பேசவில்லை. என்னென்னா இதில் தர்ம சங்கடமான நிறைய சூழல்கள் வரும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போது நாளைக்கு வந்து பிரதமர் அவர்கள் பதவியேற்பு என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்ட தகவல். ஆனால் இந்த நொடி வரையிலும் யார் யாருக்கு என்னென்ன அமைச்சரவை என்பது இன்னும் முடிவு வந்து தீர்க்கமாக வெளியில் வரல. வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய விருந்தினர்களில் ஒரு சிலர் பேர் அங்கேருந்து ஃப்ளைட்டே ஏறிட்டாங்க, தொலைவுலேருந்து வரவங்க. அவங்க வந்து இப்போ நாளைக்கு வந்து காலையிலலாம் வந்துடுவாங்க, வந்துட்டு பணக்கார விடுதியில் தங்கிட்டு ஹோட்டல்லேருந்து வர போகிறாங்க. ஆனால் அமைச்சர் கூட பிரதமர் கூட யார் யார் அமைச்சர் அப்படின்றது இந்த நொடி வரலும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இன்னமும் பேச்சுவார்த்தை இழுபறி போயிட்டு இருக்கு. அப்போ இது என்ன காட்டுதுன்னா, it is not a cake walk. அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கு மோடி சர்க்காரு, இது வந்து பிஜேபி ஆட்சி அப்படின்ற அந்த ஒரு தோரணையிலிருந்து இன்னைக்கு நிறைய தடுமாறல்கள் இருக்கு. தடுமாறல்கள்னால ஆட்சி இருக்காது அப்படின்றது பொருள் கிடையாது. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், தனி மெஜாரிட்டியில் எந்த கட்சி வந்திருந்தாலும் சரி, அது பாரதிய ஜனதாவோ இல்லை காங்கிரஸோ வந்திருந்ததை விட இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலத்தில் எப்பொழுதெல்லாம் கோலிஷன் கவர்மெண்ட் இருந்ததோ அப்பொழுதெல்லாம் வந்து 8லேருந்து அதற்கு மேலே வந்து ஜிடிபி பொருளாதாரம், அந்த இன்ஃப்ளேஷன் குறைவாக இருந்தது, பொருளாதாரம் மேம்பட்டிருக்கு. இது வந்து ஒரு சான்று. பட் இங்கே என்ன பிரச்சனைனா, மோடி அவர்கள் டீல் பண்ணக்கூடிய அந்த நபர்கள், நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்தவரை நான் திருப்பி எஸ் எஸ் சந்திரனுக்கு சொல்கிறேன், அதிகமாக சிரிப்பார், நல்லா ஜோக் அடிப்பார், நல்லா பேசுவார், இனிக்க இனிக்க பேசுவார். அப்போ இனிக்க இனிக்க பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது அவர் பார்த்துருக்கலாம். நீங்கள் அதாவது வழக்கத்தை விட இன்னைக்கு கூட பாருங்க, சந்திரபாபு நாயுடு பேசிட்டு போய் இவர் வந்து இப்படி ஒரு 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 ஆசை வார்த்தை கூறுவார், மாறி மாறி பாராட்டுறாங்க.
இல்ல,
எனக்கு
காலத்துக்கு ஏற்ற தலைவர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்றாங்க.
காலத்திற்கேற்ற தலைவர் நரேந்திர மோடி, அதை விட காலத்தை முன்கூட்டியே பார்த்தவங்க இந்த ரெண்டு பேர். இவங்களுக்கு தெரியாத அரசியல் தகுடு தத்துவம் இல்லை. பெல்டி குமார்னு அவர் பேர் வாங்கியிருக்கிறார். யாரு? ஐயா நிதிஷ்குமார். நாயுடு அவர்களோ, நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, அம்மையார் ஜெயலலிதாவால் பிஜேபி ஆட்சி ஒரு வாட்டி கலைக்கப்பட்டது. இவர்களெல்லாம் இந்த அதாவது ஒரு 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 அரசாங்கத்தின் மீது நிர்பந்தமோ இல்லை ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு நேரத்தில் பிரச்சனையை உருவாக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அவருக்கு தூக்கத்தில் கூட என்ன இருக்கும்னா, எங்கே நமக்கு அந்த தனி மெஜாரிட்டி இல்லையே அப்படின்ற அந்த ஒரு ஒரு எண்ணோட்டம் இருக்கும். இது ஒன்று. இதுக்கப்புறமா இதை எப்படி பார்க்கணும்னா, சரி ஆட்சி அமைச்சிடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போகுது. எங்கே சிக்கல் வரும்னா, அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு வந்து மகாராஷ்டிரத்தில் தேர்தல், அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்தில் இல்லை டிசம்பர் மாதம் மொதல் தேதியில் வந்துட்டு நீங்கள் வந்து ஜார்க்கண்டுக்கு தேர்தல் அறிவிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஹரியானாலேயும் தேர்தல் வருது. இந்த 3 தேர்தலும் இந்த வருஷத்தில் முடியணும். இப்போ உங்களுக்கும் நீங்கள் ஜூன் வந்துட்டீங்க, ஜூலை வரலும் ஆகஸ்ட் வரலும் இனிப்பு மிட்டாய் கொடுக்குறது, பூங்கொத்து கொடுக்குறது, சால்வை போடுறது, மாறி மாறி கட்டி பிடிச்சிக்கிறது, இதோடு போயிடும். ஆகஸ்ட்டுக்கு மேலே மழைக்காலம் அந்த தொடர ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு உண்டான சமிக்கைகள் ஆரம்பிக்கும். இப்போவே தான் என்ன தகவல்னா, சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கக்கூடிய சிவசேனா வந்து கூட்டணிக்கு தயார், சரத்பவார் கட்சியும் காங்கிரஸையும் விட்டு விலகிவிட்டு அவர்கள் வந்து பிஜேபியோட சேர தயார், ஃபட்னாவிஸ் கூட நான் துணை முதல்வர் கூட ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் வருது. இந்த செய்தி வந்த அடுத்த நொடி சிவசேனால இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்கள் கூட கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் தலைமையை கேட்காம அவங்களே ரியாக்ட் பண்றாங்க. நாங்கள் எதுக்கு வருவோம், எப்படி வருவோம், எந்த அடிப்படையில் இந்த மாதிரி செய்தி போடுறீங்க, இதெல்லாம் உண்மைக்கு மாறான செய்தி. எங்க தலைவர்
இல்ல, டெல்லியில இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து கூடும்போது அதுல உத்தவ் தாக்கரே வரல இல்லையா?
உத்தவ் தாக்கரே வரல. ஏன்னா அவருக்கு என்ன தெரியும், ஆட்சி வந்து அமைக்க முடியாதுன்ற அந்த கணக்கு தெரியும். ஒன்று. இரண்டாவது வந்துட்டு இப்போ அவர் ஆள் அமைச்சிருக்கார். சஞ்சய் ராவத் என்பவரும் வந்து சாதாரண தலைவர் கிடையாது. உத்தவ் தாக்கரேக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைமை. இன்ஃபேக்ட் ஏக்நாத் ஷிண்டேவை விட சஞ்சய் ராவத்தை தான் வந்து கட்சியை பிளக்கிறதுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்க. அவருமே என்ன சொன்னார்னா, என்னை கூப்பிட்டு நான் முதலமைச்சர் ஆக்குறேன் உன்னை அப்படின்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சொன்னாங்க. உங்களுக்கு பதவியிலிருந்து வேற என்னென்ன சொகுசு வேணுமோ அனைத்தும் பண்ணித்தரோம், உங்கள் மீது இருக்கிற வழக்குகள் எல்லாம் உங்களை தூசி தட்டி அதெல்லாம் வழக்குகளே இல்லாத மாதிரி பண்ணித்தரோம், இந்த 3 உத்தரவாதம் கொடுத்தோம், நான் போல, நான் உத்தவ் தாக்கரேவோட தான் இருக்கிறேன்றார்.
அப்போ உத்தவ் தாக்கரே அதிருப்தியில இருக்காருன்னு எதை வச்சு ஒரு செய்தி வெளியாகுது?
இல்ல உத்தவ் தாக்கரே அல்ல, அதாவது உத்தவ் தாக்கரே அதிர்ச்சி இல்லைன்னா உத்தவ் தாக்கரே கூட இருக்கிறவங்களோ இல்லை உத்தவ் தாக்கரேவே வந்து திருப்பி பிஜேபி கூட்டணி வந்துருவாரு. ஏன்னா பிஜேபியும் சிவசேனாவும் பழைய நண்பர்கள், பழசெல்லாம் மறந்துடுவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த செய்தி வந்த உடனே அங்க வந்து இந்த பேச்சு வருது. ஏன் இந்த செய்தி வருதுன்னா, சரத்பவார் கட்சியில இருந்தவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா வெற்றி வந்து அதிகமா வந்திருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 சீட்டு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அஜித் பவாரை நம்பி போனவங்க பெருந்தோல்வி, ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அஜித் பவாரை நம்பி போன சட்டமன்ற உறுப்பினர்கள் சமாஜ்வாதி என்சிபி நேஷனல் காங்கிரஸ்ல இருக்கவங்க என்னன்னா ஃபீலர்ஸ் அனுப்புறாங்க. இதுவும் செய்தியா வந்திருக்கு. ஃபீல் அதாவது நாங்கள் வந்து திருப்பி வந்து பாராமதியில சுப்ரியா சூலே அவர்களையும் சந்திக்க தயார், அதே மாதிரி அவங்களோட தகப்பனார் இவர் சரத்பவார் அவர்களையும் நாங்கள் சந்திக்க தயார், ஏன்னா தேர்தல் அப்படின்ற மாதிரி அந்த செய்தி வருது. அதற்கு வந்து இன்னும் அஜித் பவார் தலைமையில இருந்து எதுவும் வந்து மறுப்பு செய்தி எதுவும் வரல. அந்த பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை பொங்கி வருதுன்னொடனே அதை சரி செய்யறதுக்கு ஒரு சிலர் இந்த கருத்துக்களை ரூமர்ஸாக கிளப்பி விட்டவுடனே அவங்க சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது, வாய்ப்பே கிடையாது, முடிஞ்சது முடிஞ்சது தான், இனிமேல்ட்டு வந்து உண்மையான சேனா எதுன்னு காட்ட வேண்டியதுக்கு மகாராஷ்டிரா தேர்தல் தான். நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க, 48 பாராளுமன்ற தொகுதியில் 30 தொகுதி வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் ஜெயிக்கிறாங்க. 40ல் 30 ஜெயிக்கிறாங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 60% விகிதாச்சாரம். அதாவது பிரதமர் மோடி அவர்களை பாப்புலராக பார்க்கும் பொழுது 60 விகிதாச்சாரம் அவங்க ஜெயிக்கிறாங்க. வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். அப்போ மோடி அவர்கள் அங்கே ஃபேக்டர் கிடையாது. பிஜேபியா ஏக்நாத் ஷிண்டேவா உத்தவ் தாக்கரேவான்னு வரும்பொழுது ஏக்நாத் ஷிண்டே வந்து கீழே போயிருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு பிஜேபி வந்து காங்கிரஸ் கட்சியை அங்கே வீழ்த்தி இருக்கிறது. 13 சீட்டு வாங்கியிருக்குது. காங்கிரஸ் தான் அங்கே இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி. அப்போ ஏக்நாத் ஷிண்டேவை வந்து உத்தவ் தாக்கரே நிறைய இடத்துல லோக்சபால தோற்கடிக்கிறார். சரத்பவார் கட்சியில் இருக்கவங்க அஜித் பவாரை நிறைய இடத்துல தோற்கடிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி பிஜேபி நிறைய இடத்துல தோற்கடிக்குது. இது பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட். இதே சட்டமன்றத்துக்கு போகும்பொழுது அங்க வந்து அவங்க அழகா ஸ்வீப் பண்ற ஒரு ஈஸியான சூழ்நிலை இருக்கு. இது ஒண்ணு. அதுக்கு அடுத்து ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் எடுத்தீங்கன்னா கடந்த 2 தேர்தலில் ஒரு சீட்டு 2 சீட்டு தான் வந்து அங்கே இருக்கிற லோக்கல் கட்சி ஜெயிச்சாங்க. காங்கிரஸ்க்கு அங்கே ஒன்றுமே கிடைக்கல. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து ஒரு சீட்டு 2 சீட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கு அடுத்த ஒரு தேர்தலில் 2014 2 சீட்டு, போன முறை 1 தான். பிஜேபி ஸ்வீப் பண்ணாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு என்னன்னா காங்கிரஸ் கட்சி 2 சீட்டும் ஜேஎம்எம் 3, அந்த ரெண்டும் சேர்ந்து 5 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க அந்த கூட்டணி. கிட்டத்தட்ட மிச்ச சீட்டு தான் வந்து அவங்களுக்கு போயிருக்கு. அப்போ அங்கேயுமே வந்து ஒரு 40% வாக்குகளை வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் காங்கிரஸும் பெற்றிருக்கு. ஏமன் சோரன் ஜெயிலில் இருக்கார். ஜெயிலிருந்து வந்த உடனே ஒருவேளை இந்த அந்த அந்த பழங்குடியினர், வனத்துக்கு சொந்தக்காரர்கள், ஆதிவாசிகள்லாம் வந்து எங்களுக்குன்னு இருந்தது ஒரே தலைவர், அந்த தலைவரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டிங்க. ஆல்ரெடி பிஜேபி வந்து அங்கே நான் ட்ரைபல் லீடரை வந்து சீஃப் மினிஸ்டராக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 தொகுதிக்கு மேலே சட்டமன்ற தொகுதியில் ஷெட்யூல் ட்ரைபுக்கு கொடுப்பாங்க. அதாவது வன சார்ந்த மக்களுக்கு, மூத்த குடி மக்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாநிலத்தில் இந்த பிரச்சனை இருக்குது. எது? ஜார்க்கண்டில். இப்போ அடுத்து ஹரியானா வரும். ஹரியானாவை பொறுத்தவரையிலும் விவசாயிகள் பிரச்சனை இருக்குது. ஹரியானாவை பொறுத்தவரையிலும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமூக ரீதியான அந்த பிரச்சனை இருக்குது. எங்கள் சமூகத்தில் இருக்கவங்களாம் தவறாக பேசிட்டாங்கன்னு அந்த ஒரு குரல் இருக்குது. உத்தரப்பிரதேசத்துக்கு பக்கத்துலேயும் டெல்லிக்கும் பக்கத்துலேயும் இருக்கிற டெல்லியில் வந்து 7-0 ரிசல்ட்டு. ஆனால் ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி 5-5 வின் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் 5 ஜெயிச்சிருக்கிறாங்க, பிஜேபி கூட்டணியில் 5 ஜெயிச்சிருக்காங்க, 10 10. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து ஆல்ரெடி அந்த ஆட்சிக்கு வந்து பெரும்பான்மை போய்விட்டது அப்படின்ற அந்த ஒரு சிக்கல் இருக்குது. அதிக நாட்கள் வந்து ஆட்சியில் இருந்திருக்காங்க. இந்த 3 மாநிலத்தில் பாஜக தோல்வி சந்திக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இப்போ நீங்கள் 3 மாநிலத்தில் ஒரு வேளை ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், ஒரு 2 மாநிலத்தில் பாஜக தோக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன சமிக்கையை கொடுக்கும்? அந்த கட்சியில் இருக்கிற இப்போ ஹரியானால ஒரு 5 எம்பி இருக்கிறாங்க. அந்த 5 எம்பி நாங்கள் பிஜேபி கூட இருக்கிறத விட அவங்கள யாருன்னா கூப்பிட்டு எம்பி ராஜினாமா பண்ணுங்க, எங்கள் கட்சியில் வந்து சேருங்க, உங்களுக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் எம்எல்ஏ சீட்டு கொடுத்து உங்களை மாநிலத்தில் அமைச்சராக்குறோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி இந்த வேலையை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன் ஹரியானால, அவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா? இது ரெசார்ட் பாலிடிக்ஸ் அல்ல.
இல்ல இப்ப இல்ல கடந்த காலத்துல பிஜேபி செய்த மாதிரி
அதே தான் கரெக்டான இடத்துக்கு வந்திருக்கீங்க. பிஜேபி மற்றவர்களுக்கு என்ன பண்ணாங்களோ, கிவிங் their own medicine, என்ன மருந்து நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்களோ அதே மருந்து உங்களுக்கு இன்னைக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு 5 மாதம் தான் இருக்குது தள்ளி. இந்த விஷயம் வந்து மகாராஷ்டிரத்தில் சாத்தியம். உத்தவ் தாக்கரே போயிட்டு திடீர்னு ஒரு 3 எம்பி பார்க்குறாங்க, சிவசேனா சென்டரில் இருக்கவங்க. அதாவது 7 பேரில் எல்லாருக்கும் வந்து அமைச்சரவை கிடைக்காது. ஒரு 3 பேர் போய் பார்த்துட்டு நாங்கள் திருப்பி நாங்கள் வந்து இங்கேயே வந்து சேர்ந்துக்கிறோம், எங்களுக்கு வந்து லோக்கல் எம்எல்ஏ சீட்டும் எங்களை முடிச்சா அமைச்சராக்கி விடுங்கன்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த உத்தவ் தாக்கரே அவர்கள் அந்த கோரிக்கையை வந்து ஏற்றுக்க மாட்டார், இல்லை இல்லை போனது போனதான் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க? இல்லை, வரலாம். அப்போது இந்த 3 அதான் இந்த தேர்தல் வந்து பாஜகவோட சரிவே கிடையாது.
அப்ப இந்த தேர்தல் வந்து பாஜகவோட சரிவை முடிவு செய்திருக்குது.
பாஜகவும் ஆட்டலாம். பாஜக வந்து உடைக்க முடியாத கட்சி, வீழ்த்த முடியாத கட்சி, பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒப்பற்ற தலைவர், அவரை சீண்டி பார்க்க முடியாதுன்ற அந்த கணக்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து மக்கள் ஜனநாயகத்துக்கு முன்னாடி, மக்கள் சக்திக்கு முன்னாடி தவிடுபொடி ஆயிருக்கு. இப்போ பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிகளை நிறைய கட்சியை போட்டு பார்த்தது, உடைச்சு பார்த்தது, வீழ்த்துச்சு.
ஆனா
அதே நிலைமைக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் வல்லரபுலா இருக்குன்றதான் என்னோட வாதம்.
அரசியலமைப்பு சட்டத்தை தலைவணங்கி வணக்க சொன்னார்ல மோடி நேத்து, பாத்தீங்களா?
ஆமா, பார்த்தேன். அது ஏன் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை தான் மாத்தணும்னு சொல்லி அவர் பேசிட்டு இருந்தார், பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. 400 சீட்டு கொடுங்க, அரசியல் அமைப்பையே மாத்துறோம் நாங்க, இன்னைக்கு மாற்ற முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால தலை வணங்குறாங்க. தெரியுதா? அதாவது முதல்ல சண்டைக்கு போவாங்க, சண்டைக்கு போய் வீழ்த்த முடியும்னா அடிப்பாங்க, வீழ்த்த முடியாதுன்னா காலில் விழுறது. அதுதான் கான்ஸ்டியூஷனை பத்தி இதுல ஒரு சிலது சரியில்லை. அதுக்கப்புறம் சட்டத்துல வந்துட்டு எல்லாமே ஹிந்தியில பேர் மாத்தினது, அப்புறம் குஜராத்தில் இது பண்ணணும், சமஸ்கிருதத்துக்கு அதை பண்ணணும், அதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. நாயுடு பாப்பாரு, ஏன் பாபு சமஸ்கிருதத்துக்கு இவ்வளோ பணம், தெலுங்குக்கும் ஐயோ இது ஏம்ரா அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிருவார் பையில. ஃபினான்ஸ் கமிஷனை கூப்பிடுன்னுவார். என்ன இது இது வச்சு என்ன பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் வந்து இது வேணான்றாரு, அக்னிவீர் வேணான்றாரு. இவர் என்ன சொல்கிறாங்க, சிறுபான்மையினருக்கு இருக்கிற ரிசர்வேஷன்லாம் வந்து நாங்கள் அது கமிட்டடு, எங்கள் ஆந்திராவில் வந்து இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் வந்து ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறாங்க, ரொம்ப கீழே இருக்கிறாங்க. ஒரு அரசோட கடமை வந்து கீழே வருவாய் சம்பாதிக்கிறவங்க தூக்கி விடுறது, புதுசாக எதுவும் கொடுக்கல, இருந்த ஒரு சலுகையை கொஞ்சம் கொடுக்கறது தான் இருக்குது. இதுலலாம் வந்து நாங்கள்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு லோகேஷ் அவர்கள் பேசுகிறார், சந்திரபாபு நாயுடோட மகன் அவர்கள். அதாவது கூட்டணின்றதுனால இல்லை, கூட்டணிக்கு முன்னாடியே அவங்க அதை தான் பேசுனாங்க, ஜெயிச்சதுக்கு பிறகு அதை தான் பேசுகிறாங்க. ஆமாம், நாங்கள் கூட்டணியில் இருப்போன்றாங்க. ஒரு வாதத்துக்கு ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அவர் கேட்குற பதவியெல்லாம் கொடுக்கல, சரி ஒரு சிலது கொடுக்குறாங்க, அதை வச்சுட்டு ஒரு 2 வருஷம் ஓட்டுறாங்க, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பார்க்குறாங்க எப்படி காங்கிரஸ் கட்சி ஒவ்வொரு சட்டமன்றமாக தோத்துதோ, ஒவ்வொரு மாநிலமாக தோத்துதோ, அதே மாதிரி பிஜேபி ஒவ்வொரு மாநிலமாக தோக்குதுன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ, ரைட்டா? மகாராஷ்டிரா தோக்குறாங்க, ஹரியானா தோக்குறாங்க, ஜார்க்கண்ட் தோக்குறாங்க. இந்த 3 மாநிலமும் தோக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இல்லைன்னா இல்லை. விளிம்பு நிலையில இருக்குது ஹரியானாவில். இப்படி தொட்டா வந்து பாக்கெட்டுள்ள போய் காயின் விழுந்துரும். ரெட்டு ஃபாலோ இது மகாராஷ்டிரா அங்கே இருக்குது. இது வந்து இதுவும் கொலாப்ஸ் ஆகிற ஸ்டேஜ். ஜார்க்கண்ட் ஒண்டி தான் ஜெயிலில் போனவர் திருப்பி வந்து கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணோம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்பனா சோரன் தயாராகிட்டாங்க. கல்பனா சோரன் வந்து இப்போ சட்டமன்றத்தில் நின்று எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அவங்களோட பிரச்சாரம் எடுபட்டு ஓரளவுக்கு இவ்வளவு பாஜக தலைவர்கள் ஜார்க்கண்டில் போய் பிரச்சாரம் பண்ணியும் தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுக்கு கிடுக்குப்பிடி போட்டோம், அவரை பிணையில வெளியில விடாமலும் டெல்லியை விட கெஜ்ரிவாலை விட இங்கே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த 3 மாநிலத்திலுமே இந்திய கூட்டணியோட கை வந்து நேச்சுரலாக ஓங்கி இருக்கு. நீங்கள் வாக்கு விகிதாச்சாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மாநிலத்திலுமே வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலையில் இல்லை இந்திய கூட்டணி. இன்னொன்று நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல். மத்தியில் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடுவோம், மாநிலத்தில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு போடுவோன்ற டெல்லியில் ஒரு பேட்டர்ன் பார்த்தோம். அந்த பேட்டர்ன் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்களேன். டெல்லியில் உங்களுக்கு போட்டாச்சு, நீங்கள் மேலே உக்காந்துட்டீங்க, திருப்பி திருப்பி நான் உங்களுக்கே போடணும், உங்களை கொஞ்சம் செக்கில் வைக்கணும் கூட பப்ளிக் நினைக்கலாம்ல. ஏன்னா அதே இப்போ ஜார்க்கண்டில் இருக்கவங்களுக்குன்னா பெட்ரோலுக்கு டீசல் கம்மியாக கொடுக்குறீங்களா, இல்லை ஹரியானாவில் இருக்கவங்களுக்கு வந்து விவசாய பணத்தை 2 மடப்பு நீங்கள் கொடுத்துட்டீங்களா? இந்த கோவம்லாம் இருக்குல்ல. ஒரு வாட்டி காட்டிட்டோம், பத்தலை இல்லை, 5க்கு 5 தானே வந்துருக்கு. இன்னொரு வாட்டி அழுத்துனா அழுத்துனா என்ன பண்ணுவீங்க? மகாராஷ்டிரா கேட்க வேணாம். அப்போ இந்த 3த்துல மாத்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ்ல சேர வேணாம், நாங்கள் ராஜினாமா செய்கிறோம், திருப்பி நிற்கிறோம். அப்போ ஸ்டேட் எலெக்ஷனோட சேர்ந்து அந்த மாதிரி ராஜினாமா பண்ண இதெல்லாம் நடக்க. நான் வந்து இதில் ரெசார்ட் பாலிடிக்ஸ் பேசலை. நைட்டோட நைட்டாக இங்கேருந்து அங்கே போயிட்டு செல்ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் அந்த கட்சியில் போய் சால்வை போட்டு சேர்ந்துக்கிறது, அதை பற்றி பேசலை. முன்னாள் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் காங்கிரஸோடு தான் இருக்கிறேன்னுவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வரும், நட்டாவோட ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. இந்த அரசியல் நான் பேசுகிறேன். நான் பேசுறது ஜனநாயக அடிப்படையில் ராஜினாமா பண்ணிட்டு திருப்பி நின்னாங்கன்னா, 2 பேரும் ராஜினாமா பண்ணால் டான்ஸ் ஆடும் அந்த சேரு.
இல்ல, அது ஜனநாயக முறைப்படி சரின்னு சொல்றீங்களா?
ஆமாம், மக்கள்கிட்டே போகிறேன்.
இல்ல, இப்ப கர்நாடகால வந்து குமாரசாமி காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்ப அப்படிதானே ராஜினாமா பண்ணி எடியூரப்பா கவர்மெண்ட் வந்துச்சு.
ம் ம் அதாவதுங்க எடியூரப்பா ராஜினாமா பண்ணுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தவறை நீங்கள் பண்ணியிருக்கீங்கல்ல, ஓகே, என் வாதம் விட்டுருங்க, நான் நியாயத்தை பேசுகிறேனோ தர்மத்தை பேசுகிறேனோ அப்படி இல்லை. தேர்தலில் இதற்கு வழிமுறை இருக்குன்னா வழிமுறை இருக்குது. ஒன்று, அங்கே குமாரசாமி அவங்க பிஜேபி பண்ணது என்னன்னா, இவங்க வந்து பேரம் பேசி உட்கார வச்சாங்க. கட்சி இணையறதை பற்றி அவங்க பேசலை, கட்சியிலே வந்தால் சேர்த்துக்கிறாங்க அப்படி அப்படியே. நான் சொல்றது அதாவது இப்போ ஐயா பழக்கரப்பையா சொல்லுவார், இது என்ன இது வாழ்க்கை, என்ன அவலம், இங்கே நின்று ஒரு கட்சியில் நின்று ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு அந்த சின்னத்தோட போய் இன்னொருத்தன் கூட சேர கல்யாணம் பண்ணுறது ஒருத்தரோட, வாழறது ஒருத்தரோடன்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுவார் ஐயா. அந்த மாதிரி தானே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு பிடிக்கல, மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கும் வந்து ஒரு மினிஸ்டர் ஆகணும்.
அந்த அரசியல் சூழல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
கண்டிப்பாக வந்து இவர்கள் எல்லாம் என்ன, இவங்கெல்லாம் மதர் தெரேசா மாதிரியோ இல்லை சரோஜினி நாயுடு மாதிரியோ இல்லை அம்மையார் நம்ம அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் சாந்தா மாதிரியோ இல்லை ரவீந்திரநாத் தாகூர் மாதிரி மக்களுக்காக உழைக்கிறதற்கோ இல்லை பாடுவதற்கோ இல்லை பயிற்சி அதுக்கு வந்தாங்களா? இல்லை. இவர்களுக்கு தேவை பதவி சுகம், ரைட்டுங்களா? அப்போ பதவி சுகம் இங்கே அதிகமாக கிடைக்கல, கம்மியாக கிடைக்குது. பசையுள்ள பதவி கிடைக்கல, அவங்க தரான்றாங்க. அப்போ நான் ஏன் அங்கே போகக்கூடாது? இப்போ ஏக்நாத் ஷிண்டே என்னத்துக்கு போனார்? என்ன கொள்கைக்கு என்ன? இப்போ மகாராஷ்டிரத்தில் பிஜேபியோட போய் கூட்டணி சேர்ந்து நீங்கள் என்ன வாரிட்டீங்க? சிங்கப்பூர் ஆயிட்டீங்களா இந்த 1.5 வருஷத்தில்? இல்லை உங்களோட ஜிடிபி வந்து பயங்கரமாக போயிடுச்சா? இல்லை எதனா வந்து பேர் ஒரு 10,000 10,000 கோடி இப்போ பல மடங்கு அந்நிய செலாவணி எதனா மகாராஷ்டிரத்தில் வந்திருக்குதா இந்த ஒரு ஒரு 1.5 வருஷத்துல? இல்லை என்ன சாதிச்சிங்க நீங்கள்? நீங்கள் முதலமைச்சரா நீங்கள் அந்த மாநிலத்தை அரசியல் வந்து இன்ஸ்டபிளாக ஆக்குனீங்க. அதுக்கப்புறம் தலைமை மாறிச்சு, மாதோஸ்ரீயிலிருந்து பாதிக்கப்பட்ட உத்தவ் தாக்கரே வெளியில போனார். இதுதானே நடந்தது. இதை தாண்டி மக்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஏக்நாத் சிவசேண்டே அதிகமான தொகுதியில் நின்னார். ஏன் அவர் அதிகமான இடத்துல தூக்குறாரு? ஏன் அந்த கேள்வி வருது? உங்களே நம்பி அஜித் பவார் வந்தார், அவர் துணை பிரதமர் துணை முதலமைச்சராக இருக்காரு, அவர் கீழே இருக்கிறவங்க அவர் மனைவியே ஏன் தோக்குறாங்க? இந்த கேள்வியெல்லாம் வரும்ல. காங்கிரஸ் கட்சி சிலபஸ்லேயே இல்லை. சுஷில் அவர்கள் வந்து எங்கே இருக்கிறாருன்னு தெரியாமல் வயசாயிடுச்சு என்னை விட்டுருங்க போகிறேன் ரிட்டையர் ஆகி போகிறேன்ற மாதிரிலாம் பேசப்பட்ட காலம் காங்கிரஸ் கட்சி. அவர்கள் 13 சீட்டு வாங்கி எழுச்சி பெற்றிருக்கிறாங்க. இப்போ இது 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 என்ன காட்டுது? இந்த எழுச்சி எப்படி வந்தது காங்கிரஸ்க்கு? பயங்கரமாக போய் பிரச்சாரம் பண்ணி காங்கிரஸ்காரங்க கஷ்டப்பட்டாங்க, உயிரை கொடுத்து உழைச்சாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை, மக்களோட கோவம்.
ராகுல் காந்தி நடந்தாரு.
ராகுல் காந்தி எல்லா இடம் தான் நடந்தாரு. அப்படி பார்த்தா கர்நாடகத்தில் தான் நல்லா ஜெயிச்சிருக்கணும், ஜெயிக்கல. மக்கள் முடிவு பண்ணுவாங்க சார், யாரை எப்படி எங்கே வைக்கிறது, யாரை இறக்குறது. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், 10 வருஷத்துல அப்போ நம்ம பார்த்த பிஜேபிக்கும் இப்போ பார்க்குற பிஜேபிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆனா இப்போ ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே உணவு, ஒரே உடை.
ஹிஸ்டரி புக்கில் எழுதிக்கலாம் அதெல்லாம். எங்க ஏது போய் ஆந்திரால சொல்லுங்க பார்க்கலாம், ஒரே நாடு.
அப்ப இப்ப வந்து அதான் இந்த தேர்தலில் வந்து மாநிலங்கள் தான் முடிவு செய்திருக்கு, மாநில அரசியல்.
இந்த தேர்தலில் இல்லை, இனிமேல்ட்டு மாநிலங்கள் தான் முடிவு செய்யும். அதுதான் வந்து பாருங்க. ஏன்னா நான் இதை ஏன் சொல்றேன்னா, Chandrababu Naidu is a very diplomatic person, ஓகேங்களா? இந்த தேர்தலில் நீங்கள் பாருங்க, ஆந்திராவை வேற லெவலில் எடுத்துன்னு போய் வைப்பார். அமராவதி ஆகட்டும், விஜயவாடா ஆகட்டும், நெல்லூர் ஆகட்டும், ஓங்கோல் ஆகட்டும், எல்லா இடத்தையுமே வந்து நல்லா டெவலப் பண்ணுவார். காசை வந்து போட்டு உறிஞ்சி எடுத்துருவார். எங்கே மத்திய அரசுக்கிட்ட இங்கே ரவுடு போகிற நிதின் கட்கரியெல்லாம் கூப்பிட்டு உங்களை தான் அவங்க மதிக்கவே மாட்டேன்றாங்க, ஆனால் உனா லீக்லாம் நீங்கள் இங்கே வந்துருங்க, மொத்தமாக பூரா ஹைவேவே இங்கே போடலான்னு எல்லா வேலையும் பண்ணுவார். அப்போ பண்ணும்போது என்ன ஆகிடும்னா ஒரு ட்ரெண்ட் செட்டர் மாதிரி ஆகிடும். ட்ரெண்ட் செட்டர் மாதிரி ஆகிடும் போது என்னென்னா, அந்த மாநில சுயாட்சி, மாநிலத்துக்கு வர வேண்டிய பணம் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆந்திரா கொண்டி குத்து எனக்கு கூடுன்னுவாங்க. அப்புறம் அவரு பீகாருக்கு கூடுன்னுவார். அப்போ என்ன ஆகிடும்னா மாறி மாறி இந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க வாங்க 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 பழைய மாதிரி எதுவுமே குஜராத்தில் கொட்டுறது, பழைய மாதிரி எடுத்துன்னு போய் மத்திய பிரதேசத்தில் அதிகமாக போடுறது, உத்தரப்பிரதேஷ்க்கு வாரி கொடுக்குறது, அந்த வேலை நடக்காது. அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ்க்கு அவங்களே குறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வழக்கமாக ஓட்டு போடலன்னா குறைப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தரவுகள் தான் நான் பேசுகிறேன். 29 காசு பைசா அப்படின்ற அந்த விமர்சனம் வந்ததுல ஏன் வந்தது? நீங்கள் பணம் கொடுக்கல. ஏது இப்போ ஆந்திராவுக்கு 29 பைசா இல்லை 40 பைசா கொடுத்து பாருங்க, ஏற்றுக்கிறாரு நாயுடுன்னு? ஏற்றுக்க மாட்டார்.
இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, எதிரணியில் இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் செய்கிறார் ஸ்டாலின்.
சரி, எதிரணியிலிருந்து இருக்கிறாங்க, கொடுக்கறது யாரு? கொடுக்கறது தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிற பிரதமர் மோடி. ஸ்டாலின் அவர்களை உங்களுக்கும் பிடிக்காது, அவருக்கும் பிடிக்காது. அவர் எதிரணியில் இருக்கிறதுனால உங்களுக்கு கொடுக்கறது நிறுத்திட்டாருன்னா அப்போ அவர் அது என்ன ஆட்சி? அது மத்திய அமைச்சரவை. என்ன சொல்றேன்னா, அப்போ ஓட்டு போட்டால் தான் கொடுப்பீங்களா? தானாக கொடுக்க மாட்டீங்களா? நாங்கள் வந்து ஓட்டு அரசியல் விட்டுருங்க. அது ஸ்டாலின் அவர்களை பிடிக்கிட்டோம் பிடிக்காம போட்டோம். நாளைக்கு திருப்பி ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி போகிறோன்னா கட்டி பிடிச்சிட்டு கலைஞர் எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா, ஸ்டாலின் எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா, மாறி மாறி பேசிக்குவாங்க. இவரும் வந்து உலக தலைவர், தேசிய வளர்ப்பு அப்படின்ற மாதிரி ஐயா சரத்குமார் மாதிரி பேச ஆரம்பிச்சுவார் ஸ்டாலின் அவர். அதெல்லாம் நமக்கு வேண்டாம். நமக்கு தேவை என்னன்னா, இம்மாம் வரி வாங்கி போறீங்கல்ல, இவ்வளோ சுங்க வரி யார் கட்டுறது? தமிழகம் கட்டுறாங்க. வங்கி இங்கே பேங்க் அக்கௌண்ட் நிறைய பேர் வச்சிருக்கிறோம். டூ வீலர் கேபிட்டல் வந்து இன்னைக்கு தமிழகம், மெடிக்கல் கேபிட்டல் இன்னைக்கு தமிழகம், திருப்பூர்ல எக்ஸ்போர்ட் நிறைய போகிறோம், இவ்வளோ வணிகம் பண்ணுறோம், இவ்வளோ வணிகத்துக்கும் வரி கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம். அதுக்கு காசு நீங்கள் திருப்பி கொடுங்கன்னு தான் கேட்குறதுங்க தமிழகத்துக்கு. ஆட்சி அப்புறம் ஆட்சி காட்சி அதெல்லாம் ரைட்டு.
அப்ப இதுவரை கிடைக்காம இருந்தது இப்ப கிடைக்கும்ன்றீங்களா?
இருவரும் கிடைக்காதது இனிமேலும் கிடைக்கிறது கஷ்டம்தான். அவங்க என்ன நினைப்பாங்க, ஓட்டே போடல காசு ஒன்று கேட்குறீங்க, அவர் வேறு சந்திரபாபு நாயுடு வேறு கேட்டுக்கிறாரு, பிஆர் வேறு கேட்டுன்னு இருக்கிறாங்க. இதை தமிழகத்துக்கு யார்ப்பா கேட்டதுன்னு தமிழ் ஜெயிக்கவே முடியல, நீங்கள் வந்து காசு கேட்டால் மனசில் இருக்கும், சொல்ல மாட்டாங்க. ஏங்க பணத்தை வந்து கொட்டி இருந்தால் இந்த நேரம் ஜெயிச்சிருக்க மாட்டாங்களா? எங்கெங்க நானா கேட்குறேன், குறைந்தபட்சங்க ஒரு 20 லட்சம் பேருக்கு தமிழகத்தில் பிரதமரோட ஒரு சிறப்பு திட்டம், அது என்ன வேணா இருக்கட்டும், அந்த திட்டத்தினால வேலை கிடைச்சிருக்கு. இல்லை ஒரு உதாரணம் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கார் வாங்குறாங்க. முன்ன வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி காருன்றது வந்து ஒரு ஒரு லக்ஸுரியான ஐட்டம். 2000த்துலலாம் எல்லார் வீட்லேயும் கார் இருக்காது. இன்னைக்கு கார் வந்து இருக்கு, பார்க்கிங் இடம் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் அடித்து பார்க்கிங்னு ஒரு படமே வர அளவுக்கு இருக்குது நிலைமை. இப்போ ஆண்டு வருமானம் ஒருத்தர் வேலைக்கு போகிறாருங்க, அவர் ஒரு டிரைவரை வச்சுட்டு 20,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தா, நீங்கள் டிரைவருக்கு 12 மாதத்துக்கு என்ன 2,40,000 ரூபா நீங்கள் டிரைவருக்கு சம்பளம் கொடுத்து ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இந்த 2,40,000 ரூபா உங்களுக்கு வந்து வருமான வரியிலேருந்து விலக்கு அப்படின்னா வேலை வாய்ப்பு பெருகுமா பெருகாதா? அதே கார் தான் போக போகுது. ஒரு காரில் வெறும் ஓனரே ஓட்டின்னு போகிறது போல ஒரு டிரைவர் இருக்க போகிறாரு. இப்போ படிச்சுட்டு நிறைய பேருக்கு வேலை இல்லை, மேபி டிரைவருங்களுக்கு சம்பளம் கூடும், வேலை வாய்ப்பு பெருகும். இந்த மாதிரி கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பண்ணணும் ஒரு ஒரு திட்டமாக. அது மாதிரி எந்த யோசனையுமே இல்லை. யாருன்னா சம்பாரிச்சு வியாபாரம் பண்ணால் அங்கே போய் வரியை வாங்கிக்கணும். அப்புறம் வரி ஏய்க்கிறவங்களாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ரொம்ப வரி ஏய்ச்சிட்டாங்கன்னா ஊரை விட்டே ஓடி போயிடுறாங்க. இதுதானே உங்கள் அரசியல் சித்தாந்தம், இதுதானே உங்கள் பொருளாதாரம். அப்போ இது மாதிரி எதுவுமே பண்ணாமல் வேலை வாய்ப்பு பெருக்காமல் இப்போ இன்னைக்கு என்ன, சரி ஒழுங்காக போயிட்டு இருந்தது மெடிக்கலு ப்ரைவேட்டாக ஓப்பன் பண்ண விட்டுட்டீங்க, கொள்கை ரீதியாக முடிவு. அதில் எல்லா கட்சியும் கூட்டு, அதிமுக கூட்டு, திமுக கூட்டு, காங்கிரஸ் கூட்டு, பிஜேபி கூட்டு. அதிமுக ஆட்சியில் யாரெல்லாம் அமைச்சராக இருந்து அதிகமாக சம்பாரிச்சாங்களோ அவங்க தான் மெடிக்கல் காலேஜ் நிறைய ஓப்பன் பண்ணாங்கன்றது நாடறியும், ரைட்டுங்களா? இப்போ வாதத்துக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவன் 720க்கு 710 எடுத்த பையன் பிளக்கார்டை பிடிச்சி நிற்கிறாங்க நீதி வேணும்னு. அந்த பையன் வந்து படிச்சிருப்பான், ராப்பகலாக தூங்காமல் படிச்சிருப்பான். அந்த பையன் 710 எடுத்திருக்கிறான் 720க்கு. அவனுக்கு வந்து நீதி வேணும்னு கேட்டு போராடுறான். என்ன ஒரு தேர்வு எழுத கூட துப்பு இல்லைன்னா எதுக்கு நீங்கள்லாம் தேர்வு நடத்துறீங்கன்னு கேட்குறேன். எக்ஸாம் பேப்பர் லீக் ஆகுது, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு வாத்தியார் ப்ளஸ்ன்றாரு, ஒருத்தர் மைனஸ்ன்றாரு, ஒருத்தர் அட்டம் பண்ணாமல் விட்டாமே பாஸ். எங்கன்னா 67 பேர் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கன்னா தேர்வு பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி இதெல்லாம் வெட்கி தலையை குனிய வேணாமா? வெட்கமே இல்லாமல் பத்திரிகையாளர் சந்திப்பு அந்த அந்த இந்த நீட்டு அத்தாரிட்டி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தானே பல வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு இப்போ ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஒரு ஒரு ஆதிவாசி குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு காட்டின மக்கள் அவங்க குடும்பத்திலேருந்து வரவங்களுக்கும், நல்லா மகாராஷ்டிரத்துலையோ இல்லை மெட்ராஸ்லையோ நல்லா படிச்சுட்டு வரவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் நீட்டுனா எப்படிங்க அது சமதளம் இருக்கும்? அப்படி தயார் பண்ணி பண்ணப்பட்டவங்களே இப்போ அப்பா நீட்டு வேணான்றாங்க. நிறைய பேர் வந்து கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு மாணவன் தேர்வு எழுதிட்டு ரிசல்ட் வந்த உடனே அவன் போய் பாடத்தை வகுப்பறைக்கு போய் பாடத்தை படிக்கணுமா இல்லை கோர்ட்டு படி ஏறணுமா? ஒரு மாணவனை கோர்ட்டு வாசல்ல அலைக்கழிக்க வச்சது யார்? இது அவலம் இல்லையா? ஒரு மாணவன் அவனை எந்த தப்பும் பண்ணலை, கோர்ட்டு வாசப்படிக்கு யார் போகணும்? ஒரு தப்பு தண்டா இருக்கு, வழக்கு இருக்கு, ஒரு கிரிமினல் கேஸ் இருந்தால் தான் போகணும். படிக்கிற மாணவன் எதுக்குங்க கோர்ட்டுக்கு போகணும்? யாரோட தப்புங்க இது? இது இது மத்திய அரசு தானா வந்து மாணவர்கள் மீது தொடுத்து இருக்குது. இப்போ தமிழகத்தில் ஒண்டி சொல்லிட்டு இருந்தோம் நீட்டு நீட்டுன்னு. இப்போ இது வந்து எல்லாருக்குமே பிரச்சனை. நீட்டோட அந்த டெஸ்ட் நடத்தக்கூடிய அந்த தன்மை இருக்கு பாருங்க. இப்போ மா சுப்பிரமணியன் அவர் நேற்றுலேருந்து 2 நாளாக திருப்பி மறுபடியும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. எனக்கு அந்த தன்மை மீதே சந்தேகம் இருக்கு, இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். முன்னாடியாச்சும் பரவாயில்ல, தமிழகத்தை ஒண்டி பாதிக்கணும், இது மொத்த மாணவ சமுதாயத்தையே இது நாசம் பண்ணுது அப்படின்றாங்க. அப்போ இவங்களா வந்து மக்கள் மீது கொண்டு வந்த பிரச்சனைகள் அதிகம் இருக்கு. அக்னிவீர் இவங்களா தான் எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து திட்டம்.
சரி,
அதாவது இராணுவத்தில் நான் உழைப்பேன், நான் வந்து தேசத்துக்காக உயிரை கொடுக்கவும் தயாராக இருப்பேன், என் கை கால் அடிபட்டு போச்சுன்னா எப்பா நீ ஒப்பந்த கூலி, உனக்கு ஒன்றும் முழு சலுகை இல்லைன்னா என்ன இது? இதெல்லாம் வந்து இருந்ததை தானே பிடுங்குறீங்க, நீங்கள் வயிற்றுல அடிக்கிறீங்கல்ல. அப்போ இதை இவ்வளவும் பண்ணிட்டு தமிழிசை சொல்கிறாங்க ஸ்டாலின் அவர்கள் தான் தடுத்தாரு. ஸ்டாலின் எங்கே போய் தடுத்தாரு?
இப்ப இதுல எல்லாம் மாற்றங்கள் வருமான்னு கேக்குறேன்.
இதுல மாற்றங்கள் வர வைப்பார்கள் மக்கள். ஆப்கே பார் 400 பார் சொன்னீங்கல்ல, இப்போ சொல்லுங்க போயிடுச்சா? அதாவது ராகுல் காந்தி பப்பு கிப்பு எல்லாம் சொன்னீங்க, ரைட்டு. இப்போ அவங்க 100 சீட் 101 வரும். அதாவது ஒருத்தர் இண்டிபெண்ட் சப்போர்ட் பண்ணுறேன்னு இருக்காரு மகாராஷ்டிரத்தில் தான், சுயேட்சையாக நின்று ஜெயிச்சுட்டு போயிட்டு பிஜேபிக்கு போல அந்த சுயேட்சை எங்கே போறாரு? காங்கிரஸ்க்கு போறாரு. அவர் என்ன கணக்கு பண்றாருன்னா, மகாராஷ்டிரத்தில் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு, நான் வந்து ஒன்று போய் அங்கே போய் சேர்றதுனால எனக்கு ஒன்றும் கிடைக்காது, ஆனால் நான் காங்கிரஸ் கூட இருந்தேன்னா இங்கே ஆளுகின்ற அரசானா எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும், லோக்கல்ல மக்களோட மனநிலை ஒன்றிய அரசியல் நான் செய்கிறேன் எடுபடும்னு சொல்லிட்டு அந்த சுயேட்சை காங்கிரஸ்க்கு சப்போர்ட் பண்றாரு. அடுத்து பப்பு யாதவ் பீகார்ல அவர் ஜெயிச்சிருக்காரு. அவரை வந்து போயிட்டு தூக்கத்துல கூட பிஜேபியோட அவர் இது பண்ண, அவர் ஓராயிரம் கருத்து வேறுபாடு குடும்பத்துல இருந்தாலும் அவர் வந்து இன்னமும் அவரை வந்து தலைவராக ஏற்றுக்கிறது வந்து லல்லு பிரசாத்தை. அப்படி இருக்கிறவங்க அந்த பாரம்பரியத்தில் அவர் வந்து சொல்லிட்டார். அவர் இன்னும் வெளிப்படையாக சொல்லலை, ஆனால் காங்கிரஸ் கூட தான் இருக்க. அந்த மாதிரி சுயேட்சையாக ஜெயிக்கிறவங்களே யாரும் போய் கூப்பிடல கொல்லலை, தானாக வந்து இந்திய கூட்டணியில் இன்னைக்கு போய் சேர்ந்தா ஒன்றும் கிடைக்காதுங்க அரசியல் ரீதியாக, அவங்களுக்கு தெரியுங்க. ஆனால் அவங்க அதை பார்க்கல, ஃபியூச்சரை பார்க்குறாங்க. 6 மாதம் கழிச்சு என்ன, ஒரு வருஷம் கழிச்சு என்ன, அடுத்த தேர்தல் என்ன, அப்படி பார்க்குறாங்க. அப்படி பார்க்குற ஒரு 2-3 பேர் ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணுறோன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ 2-3 மாநிலத்தில் விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கு பிரச்சனை.
நன்றி சார். நன்றி.
நன்றி.